தோசை மாவு தீந்துடுச்சுன்னா கடையிலேருந்து மாவு வாங்கிட்டு வரணுமே அப்படிங்கிற டென்ஷன் வேண்டவே வேணாங்க. உளுந்து அரிசி எதுவுமே யூஸ் பண்ணாமல் பத்தே நிமிஷத்தில் மெத்து மெத்துன்னு இன்ஸ்டண்ட்டான பன் தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல வீட்டில் இருக்கிற ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுறலாங்க. கூடவே மூணு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, புளிச்ச தயிர் ஹாஃப் கப் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, கால் கப் அளவுக்கு கடலை மாவை இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையுமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறி வரட்டுங்க. அந்த கேப்பில் தோசைக்கு காம்பினேஷனாக ஒரு தேங்காய் சட்னியும் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, சோடா உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சோடா உப்பு ஏன் சேர்க்குறோன்னா இன்ஸ்டண்ட்டாக தோசை பேட்டர் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால தான். இப்போ இந்த தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஊற்றி விட்டுடலாம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் போதும். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு சுட சுட எடுத்து சாப்பிட வேண்டியதுதாங்க. நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கிற இந்த பன் தோசைக்கு சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.